சென்னை அடுத்த ஒட்டியம்பாக்கம் அருகே குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் மக்கள் அவதியடைந்தனர். ஒட்டியம்பாக்கம் வழியாக பக்கிங்காம் கால்வாய்க்கு செல்லும் ஓடையில் இருந்து உபரிநீர் வெளியேறியதால் சாய்நகர், டெல்லஸ் காலனி ஆகிய பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்தது. நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை சுற்றி குளம் போல் மழைநீர் தேங்கிய நிலையில் அதனை உடனடியாக அகற்றக் கோரி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தாங்கள் வசிக்கும் பகுதி குடியேற்றத்திற்கு உகந்தது என அரசுதான் ஒப்புதல் வழங்கியது என்றும், ஆனால் தற்போது தங்களது நிலைமையை அரசு சிறிதும் கண்டு கொள்ளவில்லை எனவும் மக்கள் குற்றம் சாட்டினர். வீடுகளில் மழைநீர் புகுந்து குழந்தைகளுடன் கஷ்டப்படுவதாகவும் விஷப்பூச்சிகளுக்கு பயந்து வீட்டை விட்டு வெளியேற முடியவில்லை என்றும் அவர்கள் தெரிவித்தனர். ஓடைக்கு இருபுறமும் கான்கிரீட் தடுப்புகள் அமைத்து தங்கள் பகுதியில் வெள்ளம் புகுவதை அரசு தடுக்க வேண்டும் எனவும் மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
வாய்க்கால் வந்து இங்க இருக்கு. அந்த வாய்க்கால தூர்வாரி பக்கத்து சுவர் கட்டுனா இந்த தண்ணி எல்லாம் போறதுக்கு வழிவகை இருக்கு. அந்த வழிவகையை செய்யாம இவங்க பஞ்சாயத்து என்ன சொல்றாங்க, அது தாழ்வான பகுதி, அங்க தண்ணி தான் வரும், நீங்க அனுபவிங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அந்த அனுபவிக்கிறதுக்கு எங்களுக்கு என்னங்க தலையெழுத்து? நாங்க எதுக்கு இவ்வளவு பணத்தை கொட்டி அங்க வரணும்? எங்களுக்கு C M D A approval எதுக்கு கொடுத்தீங்க? கவர்மெண்ட் இதெல்லாம் கொடுக்கும் பொழுது இந்த இடம் மக்கள் வாழ தகுதி இல்ல, மக்கள் வாழ தகுதி இல்லாத இடம்னு தெரிஞ்சு ஏன் கொடுத்தாங்க? எல்லாமே சரி கட்டிட்டு தானே நீங்க அப்ரூவல் கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு நீங்க இந்த மாதிரி அந்த நேரத்துக்கு செஞ்சுட்டு மக்கள் உயிரை ஒரு துச்சமா நினைச்சு நீங்க செஞ்சீங்க. அப்ப இன்னைக்கு எங்களுக்கு ஒரு ஆபத்துன்னு வந்து நிற்கும் பொழுது நீங்க கை கழுவுற மாதிரி எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, இப்படிதான் அனுபவிக்கணும்னா என்ன அர்த்தம்?
தாழ்வான பகுதி பார்த்தீங்கன்னா சாய் நகர், ஒட்டீஸ்வரர் நகர், எல்எஸ் அவென்யூ, பேஸ் ஒன், அப்புறம் வந்து அந்த பக்கம் நெத்தாய் நகர், எல்லா பக்கம் தண்ணி நிற்குது சார். கே அது வந்து ஒரே ஒரு வழி தான் சார். எல்லாமே இந்த ஓடைய பக்க பக்கத்தில் இருக்கிற இடங்கள் தான் இது எல்லாமே. பத்தாததுக்கு எல்லாம் அந்த இஸ்ரோல இருந்து நெருக்கி ஒரு நூறு ஏக்கர் கிட்ட எல்லாமே வந்து காம்பவுண்ட் போட்டு ஃபுல்லா இந்த பக்கமே தான் டைவர்ட் பண்றாங்க. ஒரே ஒரு இடத்துல தான் சார் டைவர்ஷன், வேற எங்கேயுமே இல்லை. நீங்க போய் பாத்தீங்கன்னா இந்த இந்த இடத்துல மட்டும் தான் தண்ணி இருக்கும். சித்தாலப்பாக்கம்ல இருக்காது, ஒட்டியம்பாக்கம் உள்ள இருக்காது. இந்த ஒரே ஒரு இடத்துல மட்டும் தான் தண்ணி. எல்லாத்தையும் டைவர்ட் பண்ணி இங்க தான் கேட்டா அங்கதான் வரும். அது பள்ளம் பள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சார்.
என்ன மெயின் காரணம்னா சார், இப்போ இங்கே இந்த ஓடை பார்ப்பீங்க உங்களுக்கு பின்னாடி, இந்த ஓடை வர்றது வந்து ப்ராப்பராக தூர் வாரவே இல்லை சார். தூர் வாரல அந்த ஓடைக்கான பக்கத்தில் வந்து அந்த ஓடைக்கான அந்த ஒரு ஒரு சுவரும் ப்ராப்பராக இல்லை. உபரி நீர் மொத்தமாகவே வந்து பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதிக்குள்ளே தான் வருது. இது வந்து போன வருஷம் வந்த மிக்ஜாங் புயல்லே இந்த பிரச்சனை ஆகி எல்லார் வீட்லேயும் ஆறு அடியிலேருந்து ஏழு அடிக்குள்ளே தண்ணி போயிடுச்சு. போன வருஷம் நான் பத்து மாதம் கை குழந்தைய தலைமையில தூக்கி வச்சுட்டு வெளியே நடந்து வந்து நாங்கள் உயிரை காப்பாற்றிக்கிட்டோம். அந்த போன வருஷமே நாங்கள் எல்லார்கிட்டயுமே நாங்கள் பண்ணோம். எங்களுக்கு வந்து போன வருஷம் எங்களை காப்பாற்றி வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. தூர்லாம் வாரேன்னு சொன்னாங்க. நாங்கள் லாஸ்ட் அக்டோபரில் போய் எம்எல்ஏ பார்த்து நாங்கள் மனு கொடுத்துட்டு வந்தோம். இந்த மாதிரி பிரச்சனைங்க இருக்குது, சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு. அவர் வந்து உடனே நாங்கள் பண்ணுறோம், நானே இப்போயே ஆள் அனுப்புகிறேன் அப்படின்னு எல்லாம் சொன்னார். ஆனால் எதுவுமே நடக்கவே இல்லை. இப்போ இந்த இப்போ நேற்று மழை நெடுந்துச்சு நின்றுச்சுங்க, நேற்று மழை முடிஞ்சிருச்சு. இப்போ இன்னைக்கு இப்போ எங்கள் வீட்டில் ரெண்டு அடியிலேருந்து மூணு அடி வரைக்கும் தண்ணி நிற்கிது. மேஜர் ரீசன் இந்த ஓடை தான்.
தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் ஆற்றை கடக்க முயன்ற டிப்பர் லாரி தண்ணீரில் மூழ்கியது. போடிநாயக்கனூரில் கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் கொட்டக்குடி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனை பொருட்படுத்தாமல் ஆற்றை கடக்க முயன்ற டிப்பர் லாரி நீரில் மூழ்கியது. இதைத் தொடர்ந்து லாரியின் மேல் ஏறி நின்று ஓட்டுநர் உயிர் தப்பிய நிலையில் பொக்லைன் இயந்திரம் மூலம் லாரி மீட்கப்பட்டது.